அருள் பெற்ற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
ரெண்டு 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 நிமிஷம் தான் இருக்கு.
இன்னும் மூன்று நிமிடங்களில் மகா கும்பாபிஷேகமானது சமகாலத்திலே நடைபெறும்.
ரெண்டு நிமிஷம். இதோ ரெண்டு நிமிஷம் நடைபெறுகிறது. எல்லாம் சிறப்பா சொன்னாங்க. செல்வம் என்றாலும் ஒரு நிமிஷம் அண்ணா,
இன்னும் இரண்டு நிமிட துளிகளிலே, மிகச்சரியாக இரண்டு நிமிடங்களிலே,
ஒரு
இரண்டு நிமிட துளிகளிலே மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கின்றது. இரண்டு நிமிட துளிகளிலே மிகச்சரியாக இரண்டு நிமிடங்களிலே முடிய மகாராணி அவர்கள் கொடியசைக்க.
இன்னும் ஒரு இரண்டு நிமிடங்களிலே நமது ராமநாதபுரம் சமஸ்தானம் மகாராணி அம்மா அவர்கள் கொடி காண்பிக்க அனைத்து கோபுரங்களிலும் சமகாலத்திலே மகா கும்பாபிஷேகமானது நிகழவிருக்கின்றது. மகா கும்பாபிஷேகத்தினை தொடர்ந்து தீபாராதனை செய்த பிறகு பக்தர்களுக்கு கும்பாபிஷேக புனித தீர்த்தமானது தெளிக்கப்பட இருக்கின்றது. தீபாராதனை நிறைவு பெற்றவுடன் பக்தர்கள் எந்திரித்து வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தீபாராதனை நடைபெறும் வரையிலே அவரவர்கள் இடத்திலேயே நின்று தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரணாம பார்வதி ராதாயே.
மிகச் சிறப்பா ஒரு நிமிஷம் தான் இருக்கு. ஒரே ஒரு நிமிடம் தான் இருக்கிறது.
सद्यो जातं प्रपद्यामि सद्यो जाताय वै नमो भवे भवेनादि भवे भवस्वमा भवोद्भवाय नमः वामदेवाय नमो जय श्रेष्ठाय नमः श्रेण चरणाय नमो
இதோ கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. கொஞ்ச நேரத்துல ஒரு நிமிஷம் தான். ராணி அவர்கள் இப்பொழுது கொடி அசைத்து விட்டார்கள். ராணி அவர்கள் இதோ கொடி அசைத்து விட்டார்கள். இடம கொடி, நந்தி கொடி அசைக்க இதோ மிகச் சரியாக ஒன்பது முப்பதுக்கு இதோ புனித குடங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி.
மன்னதிரு உத்தரகோசமங்கை போற்றி.
நம பார்வதி பதையே.
இதோ கும்பாபிஷேகம்.
ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மங்களேஸ்வரி உடனமர் மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதோ கலசத்திலே மலர் மாலை எல்லா மேல வாத்தியங்கள்லாம் முழங்கலாம். சிறப்பாக எல்லா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதோ குடமுழுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நம பார்வதி பதையே.
கண்கொள்ளா காட்சியா மங்களேஸ்வர பெருமாள்.
ஹரஹர மகா.